கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மேத்யூ ஹென்றி என்ற வேதாகம விரிவுரையாளர் தனது மரணத்திற்கு பின்பு எல்லாரும் வாசிக்க வேண்டும் என்று ஒரு வாசகத்தை எழுதி வைத்தார். அது, நான் எங்கே இருக்கிறேன் என்று தேடுகிறீர்களா? நான் என் தகப்பன் வீட்டில் சகல சகோதரிகளோடும் அவருடைய பிரசன்னத்திலே களிகூர்ந்து எனது சகோதர சகோதரிகளை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பரிசுத்த தூதர் கூட்டத்தையும் எனக்கு முன் மரித்த சகல பரிசுத்தவான்களையும் நான் கண்டு களிகூர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். கடும் புயலில் அகப்பட்ட கப்பல் ஒரு வழியாக கரை சேர்ந்தவுடனே ஏற்படுகிற அந்த மகிழ்ச்சியை நான் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். உலகத்தின் பாடுகளிலிருந்து ஓய்வு பெற்று இப்பொழுது இனி பாடுகள் இல்லை என்பதனால நான் மகிழ்ந்து களி கூர்ந்து கொண்டிருக்கின்றேன். தேவனுடைய வசனங்களை அநேகத்தை விதைத்தேன், அநேக நற்செயல்களை விதைத்தேன். அவற்றின் பலனை இப்பொழுது அறுவடை செய்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் இங்கே வர விரும்பினால் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை பிடித்துக் கொண்டதால் நான் இங்கே வந்தேன். அவர் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி எழுதி வைத்தார். யோவான் மூணு பதினெட்டு, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? ஆம், மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுகிறது. என்றென்றைக்கும் இருக்கிற அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள அவரை பற்றி கொண்டிருப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.